Jodi are you ready season 2ல இந்த வாரம், அதாவது இன்னைய எபிசோட்ல மொத்தம் 3 ஜோடியோட பெர்ஃபார்மன்ஸ் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த 3 ஜோடியில வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி வந்து ராக்கி பாய் அவார்டு வாங்கிட்டாங்க. அது எந்த ஜோடி அப்படின்னு பாத்தீங்கன்னா குருநாத் அண்ட் அருணிமா. அதே மாதிரி தாங்க அபினவ் அண்ட் Rani kumari இந்த ஜோடியும் ரொம்பவுமே சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டே புடவை கட்டி விடுறது தாங்க. அதாவது நம்ம அபினவ் வந்து ராணி குமாரிக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டே அந்த டான்ஸ் ஸ்டெப்லயே சூப்பராகவே புடவை கட்டியிருப்பாப்ல. டான்ஸ்ல ரொம்பவுமே பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா தான் இருந்துச்சு. ஆனா இவங்க செஞ்ச ஒரு சின்ன தவறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன இடத்துல வந்து பாத்தீங்கன்னா லிப் மூவ்மெண்ட், அதாவது வந்து பாத்தீங்கன்னா சாங் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹீரோ பாடுற மாதிரி வரும். ஆனா அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வாயில புடவைய வச்சுக்கிட்டு ஸ்டெப் போட்டிருப்பாப்ல. அது எப்படி வாயில புடவைய வச்சுக்கிட்டு வந்து பாட்டு பாட முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன தவறாயிடுச்சு. நான் கூட பாட்டு ஃபுல்லாவே வந்து அவங்க லிப் மூவ்மெண்ட் கொடுக்கலையோ அப்படின்னு நினைச்சிருந்தேன். ஆனா அந்த சிங்கிள் பிட்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அபினவ் வந்து பாத்தீங்கன்னா லிப் மூவ்மெண்ட் கொடுக்குற இடத்துல அவரு வாயில புடவைய கவிக்கிட்டு டான்ஸ் ஸ்டெப் போட்டிருப்பாரு. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த ராக்கி பாய் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. இருந்தாலும் இவங்களுக்கு கிரீன் லைட் தான் கொடுத்திருந்தாங்க, டேஞ்சர் ஜோன்ல இல்ல. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.